ஜெய் பிரத்திங்கரா. உங்களோட ஜெய் காளி பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து உபாசனை. அதாவது இப்போ நிறைய பேர் வராங்க, எனக்கு வந்து பிரத்திங்கரா வேணும், வராகி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல நம்ம வந்து எப்படி பூஜை செய்யணும் அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதுபடி பண்ணும்போது தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இப்போ நம்ம முதல்ல பூஜை பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கணபதி மந்திரம் இல்லாமல் எந்த மந்திரத்தையும் நம்மளால் வந்து சித்தி செய்ய முடியாது. முதல்ல கணபதி சித்தி பண்ணணும். ஏன் கணபதி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கணங்கள் இருக்கும். இப்போ நீங்கள் ஜாதகத்தில் எடுத்தீங்கன்னா மிருக கணம், ராட்சச, தேவகணம்னு இருக்கும். இந்த கணங்களை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தாமல் நீங்கள் எப்படி பூஜை செய்தாலும் அது வந்து சித்தி ஆகாது. இப்போ காட்டில் ஒரு சிங்கம் இருக்குது அப்படி வச்சுங்க, கொஞ்சம் அடால்ட்டான சிங்கம் இருக்குது, அதை எடுத்து வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்க்க முடியுமா? அப்போ எல்லாரையுமே கடிக்கும். அப்போது அதோட மூளையை நம்ம மாற்றணும். அப்போ இந்த உபாசனை, இந்த கணபதின்றது எல்லாருக்குள்ளேயும் கெட்ட எண்ணங்கள், நல்ல குணங்கள், சில பேருக்கு வந்து தேவையில்லாத சிந்தனைகள் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணுறது, நம்மளை ஒழுங்குபடுத்துறதுக்கு இந்த கணபதி உபாசனை நமக்கு தேவை. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா காளி பண்ணணும். காளினா உங்கள் முதல்ல வந்து உங்களுக்குள்ள தேவையில்லாத அழுக்குகள், அதாவது வந்து ஒரு வாட்டர் can இருக்குன்னா தண்ணி ஃபுல்லாக இருந்ததுன்னா இன்னொரு தண்ணியை ஊற்ற முடியாது. அப்போ முதல்ல உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற விஷயங்களை நீங்கள் காலி பண்ணுறது. காலின்றது ஒன்றுமே இல்லாது அப்படி வச்சுங்களேன். காலி காலி அவ்வளோதான் அப்படி வச்சுங்க. அப்போ உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து இல்லாமல் பண்ணுறது. அப்போ அந்த என்ன தீய எண்ணங்கள் எல்லா செயல்களையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணும். அதுக்கப்புறம் உங்கள் உபாசன தெய்வம். இப்போ என்னென்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கணபதி பண்ணீங்க, காளி பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் உபாசன தெய்வத்தை எடுக்கணும். இந்த உபாசன தெய்வத்தை சித்தி பண்ணக்கூடியது தான் இந்த காளி தெய்வம். இந்த மாதிரி பண்ணும்போது தான் சித்தி ஆகும். அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம் இருக்குது, அது வந்து நம்ம முறையாக பார்த்துக்கலாம். அது குலதெய்வம் இருக்குது, குலதெய்வம் இதெல்லாம் இருக்குது. நான் வந்து இப்போ அடிப்படையான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் குலதெய்வம் பண்ணணும். இதுக்கு வந்து முறையான ஒரு வழிபாட்டு முறைக்கு என்ன ஃபஸ்ட்டு வந்து கணபதி பண்ணணும், காளி பண்ணணும், உங்களோட உபாசன தெய்வத்தை பண்ணணும், உங்களோட குலதெய்வத்தை பண்ணணும், உங்களோட இஷ்ட தெய்வத்தை பண்ணணும். ஓகேங்களா? குலதெய்வன்றது நம்ம நார்மலாக வந்து நீங்கள் படையல் வைக்கிறது மாதம் மாதம் இந்த மாதிரி வழிமுறைகளை பண்ணிக்கணும். பௌர்ணமியில் போயிட்டு பண்ணிக்கணும். இதுதான் இந்த உபாசனையோட முழு விளக்கம். நன்றி, வணக்கம். ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா.